மார்ச் மாதம் 21ஆம் திகதி, தவக்காலம் 2ஆம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 37, இறைவசனங்கள் 3 முதல் 4, 12 முதல் 13 மற்றும் 17 முதல் 28 வரை. இஸ்ரயேல் முதிர்ந்த வயதில் தமக்கு யோசேப்பு பிறந்தமையால் அவரை மற்றெல்லாப் புதல்வரையும் விட அதிகமாக நேசித்து வந்தார். அவருக்கு அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த ஓர் அங்கியைச் செய்து கொடுத்தார். அவருடைய சகோதரர்கள் தங்கள் தந்தை அவரை எல்லாரிலும் அதிகமாய் நேசிக்கிறாரென்று கண்டு அவரை வெறுத்தனர். அவர்களால் அவரோடு பாசத்துடன் பேச இயலவில்லை. அப்படியிருக்கையில் அவர் சகோதரர்கள் செக்கேமில் தம் தந்தையின் மந்தைகளை மேய்க்கச் சென்றனர். இஸ்ரயேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர்கள் செக்கேமில் ஆடு மேய்க்கிறார்கள் அல்லவா? அவர்களிடம் உன்னை அனுப்பப் போகிறேன் என்றார். யோசேப்பு தம் சகோதரரைத் தேடிச் சென்று தோத்தானில் அவர்களைக் கண்டுபிடித்தார். தொலையில் அவர் வருவதைக் கண்ட அவர்கள் தங்களுக்கு அருகில் அவர் வருமுன் அவரைக் கொல்லத் திட்டமிட்டனர். அவர் சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ வருகிறான் கனவின் மன்னன். நாம் அவனைக் கொன்று இந்த ஆழ்குழிகளுள் ஒன்றில் தள்ளிவிட்டு ஒரு கொடிய விலங்கு அவனைத் தின்றுவிட்டதென்று சொல்வோம். அப்பொழுது அவனுடைய கனவுகள் என்ன ஆகும் என்று பார்ப்போம் என்றனர். ரூபன் இவற்றைக் கேட்டு அவரை அவர்கள் கையிலிருந்து தப்புவிக்கும் எண்ணத்தில் அவர்களை நோக்கி, நாம் அவனை சாகடிக்க வேண்டாம் என்றார். ரூபன் அவர்களை நோக்கி, அவன் இரத்தத்தை சிந்தாதீர்கள். அவனை பாலை நிலத்திலுள்ள இந்த ஆழ்குழிக்குள் தள்ளிவிடுங்கள். அவன் மீது கை வைக்காதீர்கள் என்று சொன்னார். ஏனெனில் அவர் அவர்கள் கையிலிருந்து அவரை தப்புவித்து தம் தந்தையிடம் சேர்ப்பிக்கும் நோக்கம் கொண்டிருந்தார். யோசேப்பு தம் சகோதரரிடம் வந்து சேர்ந்தவுடன் அவர் அணிந்திருந்த அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த அங்கியை உரித்துவிட்டு அவரை ஆழ்குழியில் தூக்கிப் போட்டனர். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழி. பின்பு அவர்கள் உணவு அருந்தும்படி அமர்ந்தனர். அப்பொழுது அவர்கள் கண்களை உயர்த்தி கிலெயாதிலிருந்து வந்து கொண்டிருந்த இஸ்மயேலரின் வணிகக் குழுவைப் பார்த்தனர். நறுமணப் பொருட்களையும் தைல வகைகளையும் வெள்ளைப் போளத்தையும் அவர்கள் ஒட்டகங்களின் மேல் ஏற்றி எகிப்திற்குச் சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது யூதா தம் சகோதரர்களை நோக்கி, நாம் நம் சகோதரனை கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதனால் நமக்கு என்ன பயன்? வாருங்கள், இஸ்மயேலருக்கு அவனை விற்றுவிடுவோம். அவன் மேல் நாம் கை வைக்க வேண்டாம். ஏனெனில் அவன் நம் சகோதரனும் நம் சொந்த சதையுமாய் இருக்கிறான் என்று சொல்ல அவர்கள் சம்மதித்தனர். ஆகையால் மிதியான் நாட்டு வணிகர் அவர்களை கடந்து செல்கையில் குழியிலிருந்து யோசேப்பை வெளியே தூக்கி அந்த இஸ்மயேலரிடம் 20 வெள்ளிக்காசுக்கு விற்றனர். அவர்களும் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு சென்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இவன்தான் சொத்துக்குரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்றுவிடுவோம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 21, வசனங்கள் 33-43 மற்றும் 45-46 வரை. அக்காலத்தில் இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது: மேலும் ஒரு உவமையை கேளுங்கள். நிலக்கலார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலி அடைத்து அதில் பிழிவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பின்பு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்ட தொழிலாளர்களிடம் அனுப்பினார். தோட்ட தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நையை புடைத்தார்கள், ஒருவரை கொலை செய்தார்கள், ஒருவரை கல்லால் எறிந்தார்கள். மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு சில பணியாளர்களை அனுப்பினார். அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள். தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர் எண்ணி அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார். அம்மகனை கண்டபோது தோட்டத் தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்குரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போதுதான் இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக் கொண்டார்கள். பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்திற்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள். எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார். அவர்கள் அவரிடம், அத்தீயோரை ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார்கள். உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு அத்திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார்கள். இயேசு அவர்களிடம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று.
ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்தது இல்லையா? எனவே உங்களிடமிருந்து இறையாட்சி அகற்றப்படும். அவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தார் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தலைமை குருக்களும் பரிசேயரும் அவருடைய உவமைகளை கேட்டபோது தங்களை குறித்தே அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டனர். அவர்கள் அவரை பிடிக்க வழி தேடியும் மக்கள் கூட்டத்தினர் அவரை இறைவாக்கினர் என்று கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கும் திராட்சை தோட்டம் நம் வாழ்விற்கு அடையாளமாக இருக்கின்றது. எவ்வாறு திராட்சை தோட்டமானது தன்னகத்தே சுவை மிகுந்த திராட்சை ரசத்தை தாங்கிய இடமாக இருக்கின்றதோ, அதேபோல இந்த வாழ்வும் மகிழ்வு என்கின்ற திராட்சை ரசத்தை தன்னகத்தே கொண்டதாக இருக்கின்றது. எனினும் திராட்சை பழமானது திராட்சை ரசமாக மாற வேண்டுமெனில் பிழிவுக்குழியில் போடப்பட்டு நசுக்கப்பட வேண்டும், கசக்கி பிழியப்பட வேண்டும். அதே போல மனித வாழ்வும் துன்பம் என்ற பிழிவுக்குழியின் வழியாக பயணிக்கின்ற பொழுது மட்டுமே முழு மகிழ்ச்சியாகிய பலனை வெளிக்கொணர முடியும். எனவேதான் திராட்சை தோட்டத்தின் ஒரு பகுதியாக பிழிவுக்குழி இருப்பது போல மனித வாழ்வின் ஒரு பகுதியாக துன்பம் இருக்கின்றது. ஆனால் நாம் அனைவரும் அறிந்தது போல பல மனிதர்கள் துன்பத்தின் வழியாக பயணித்து தங்களுக்குள் இருக்கின்ற சிறந்தவற்றையும் மேலானவற்றையும் முழு மகிழ்ச்சியையும் வெளிக்கொணர்வதை விட துன்பத்தை தவிர்த்து வாழ்வை சராசரித்தனமாக வாழ்வதில் அதிக அக்கறை காட்டுகின்றனர். அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வு என்னும் திராட்சை தோட்டத்தின் முழு பலனை பெறாமலேயே அதை வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த திராட்சை தோட்டத்தின் உரிமையாளரான இறைவன், அதாவது வாழ்வு என்கின்ற கொடையை கொடுத்த இறைவன், நம் வாழ்வின் நோக்கத்தை நினைவூட்டி தம் தூதர்களை அனுப்புகின்றார். முதல் இறைவாக்கினர்களையும் இறுதியில் தம் மகனையும் அனுப்பினார், இன்றும் அனுப்பி கொண்டிருக்கின்றார். இவர்கள் அனைவரின் நோக்கம் நம் வாழ்வில் வரும் துன்பங்களை சரியான மனப்பக்குவத்தோடு அணுகி நமக்குள்ளே இருக்கின்ற சிறந்தவற்றையும் மேலானவற்றையும் வெளிக்கொணர்ந்து வாழ்வை முழுமையாக வாழ வேண்டும் என்பதே. இவ்வாறு முழுமையாக வாழுகின்ற பொழுது நம் வாழ்வானது பலன் தரக்கூடிய வாழ்வாக மாற ஆரம்பிக்கிறது. இப்படிப்பட்ட பலன் தரக்கூடிய வாழ்வே நமக்கும் பிறருக்கும், ஏன் இறைவனுக்கு கூட மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக இருக்க முடியும்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக யார் நமக்கு நம் வாழ்வின் அர்த்தத்தையும் நோக்கத்தையும் உணர நம்மை அழைக்கின்றார்களோ அவர்கள் சொற்படி வாழ்வதை விட்டுவிட்டு அவர்களையே வெறுக்க ஆரம்பிக்கின்றோம். காரணம், அவர்களது அழைப்பு துன்பப்படுவதற்கான அழைப்பு. துன்பத்தின் வழியே நமது முழுமைத்தன்மையை கண்டுகொள்வதற்கான அழைப்பு. ஒரு ஜென் துறவி தான் செல்லும் இடமெங்கும் தன்னோடு ஓர் முகம் பார்க்கும் கண்ணாடியை சுமந்து செல்வாராம். அவ்வப்பொழுது அந்த கண்ணாடியில் தன் முகத்தையும் பார்த்துக் கொள்வாராம். அவருடைய சீடர்கள் இது குறித்து அவரிடம் கேட்டபோது அவர், எப்பொழுதெல்லாம் நான் பிரச்சனையில் இருக்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் கண்ணாடியை பார்த்து, இந்த கண்ணாடியில் உள்ள நபர்தான் பிரச்சனைக்கு காரணம், வேறு யாரையும் குறை சொல்லி அலையாதே என்று எனக்குள்ளே சொல்லிக் கொள்வேன். அதே போல வாழ்க்கையில் மனம் முடிந்து விரக்தி அடைகின்ற சூழ்நிலைகளிலும் கண்ணாடியை பார்த்து, இந்த கண்ணாடியில் இருக்கின்ற மனிதரிடம் நிறைய ஆற்றல்கள் உண்டு, எனவே தொடர்ந்து முயற்சி செய்து உள்ளே இருக்கின்ற ஆற்றல்களை வெளியே கொண்டு வந்தாய் என்றால் உன் விரக்தியிலிருந்தும் மனச்சோர்விலிருந்தும் வெளியே வர முடியும் என்று சொல்லிக் கொள்வேன் என்று பதில் தந்தாராம். அன்புக்குரியவர்களே, நமக்குள்ளே புதைந்திருக்கும் கடவுளின் சாயலே, கடவுளின் பிரசன்னமே இந்த திராட்சை தோட்டம். அது நம் வாழ்வை முழுமையாக்குவதற்கு தேவையான அத்தனை வல்லமைகளையும் தாங்கியுள்ளது. அந்த வல்லமையை வெளிக்கொணரும் வேள்வியில் நாள்தோறும் ஈடுபட முயற்சிக்கலாமே. ஜெபம். இறைவா, வாழ்வின் மகிழ்ச்சியும் முழுமையும் எங்கோ இருக்கின்றது என்று அலைவதை விட இங்கே இருக்கின்றது என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
தள்ளப்பட்ட கல் நான் தானையா, எடுத்து நிறுத்தினீரே. தள்ளப்பட்ட கல் நான் தானையா, எடுத்து நிறுத்தினீரே. வல்லவரே, எங்கள் நல்லவரே, நல்லவரே எங்கள் நல்லவரே, நீரின்றி உயிர் வாழ முடியாதையா, நீரின்றி உயிர் வாழ முடியாதையா. தள்ளப்பட்ட கல் நான் தானையா, எடுத்து நிறுத்தினீரே. துன்பங்களும் துயரங்களும் என் வாழ்வில் எத்தனை எத்தனையோ. துன்பங்களும் துயரங்களும் என் வாழ்வில் எத்தனை எத்தனையோ. தூய ரத்தம் சிந்தி என் இயேசு துயர்தனை நீக்கினாரே. தூய ரத்தம் சிந்தி என் இயேசு துயர்தனை நீக்கினாரே. தள்ளப்பட்ட கல் நான் தானையா, எடுத்து நிறுத்தினீரே. மரணமும் காணா ஜீவனுண்டு, மோட்சம் நீரை மகிழ்ச்சியுண்டு. மரணமும் காணா ஜீவனுண்டு, மோட்சம் நீரை மகிழ்ச்சியுண்டு. துதிகள் நிறைந்த பாடல் உண்டு, தூயவர் இயேசுவின் அன்பு உண்டு. துதிகள் நிறைந்த பாடல் உண்டு, தூயவர் இயேசுவின் அன்பு உண்டு. தள்ளப்பட்ட கல் நான் தானையா, எடுத்து நிறுத்தினீரே.
தாய் தந்தை இருந்தும் என்ன பலன்? தனையனும் இருந்தும் என்ன பலன்? பெற்ற தாய் தந்தை இருந்தும் என்ன பலன்? தனையனும் இருந்தும் என்ன பலன்? மனைவியும் இருந்தும் என்ன பலன்? என் இயேசுவுக்கு ஈடாகுமா? கட்டிய மனைவியும் இருந்தும் என்ன பலன்? என் இயேசுவுக்கு ஈடாகுமா? என் இயேசுவுக்கு ஈடாகுமா? தள்ளப்பட்ட கல் நான் தானையா, எடுத்து நிறுத்தினீரே. தள்ளப்பட்ட கல் நான் தானையா, எடுத்து நிறுத்தினீரே. வல்லவரே எங்கள் நல்லவரே, வல்லவரே எங்கள் நல்லவரே, நீரின்றி உயிர் வாழ முடியாதையா, நீரின்றி உயிர் வாழ முடியாதையா. தள்ளப்பட்ட கல் நான் தானையா, எடுத்து நிறுத்தினீரே.